Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தேங்காய் வெங்காயம் சேர்க்காம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன பிறகு இதில் வேர்க்கடலை அரை கப், 4 காஞ்ச மிளகாய், ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, சின்ன பீஸ் புளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் தக்காளியோட தோல் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம், சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆற விடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். கடைசியாக இதில் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, இது கூடவே ஆப்ஷனலாக வேர்க்கடலையும் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.